ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம chennai யிலேருந்து Coimbatore தாங்க லோடு எடுக்கிறோம். ப்ளைவுட் தான் எடுத்து வந்திருக்கோம். இதை வந்து பிளாட்ஃபார்ம் கீழே போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே வைப்பாங்க. உங்களுக்கு லோடு ஏற்றிட்டு காமிக்கிறேன். ஏற்றிட்டாங்க, மெட்டீரியல் ஏற்றிட்டாங்க. ப்ளைவுடு ப்ளைவுடு ஃபிட் பண்ணுறதுக்கான இது போல் இதெல்லாம் மெட்டீரியலு, அப்புறம் இது க்ளீன் பண்ணுறது போல் ஏதோ முன்னாடி பழுப்புலாம் வச்சுருக்காங்க. ஓகே, நம்ம தார்பாய் போட சொல்லிட்டாங்க. பில்லும் வந்துட்டு நம்ம தார்பாய் போட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். சரி ஓகேங்க, நம்ம தார்பாய் போடுவோம். தார்பாயெல்லாம் கட்டியாச்சுங்க. தார்பாயெல்லாம் கட்டியாச்சு. ஃபுல்லாக நானே அது மாதிரி கவர் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அட்வான்ஸ் வந்ததுன்னா அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். பக்காவாக கட்டியாச்சுங்க. நம்ம கிளம்பிட்டோம். எட்டரை மணி ஆகுது இப்போ. ஓகே, நம்ம அப்படியே போயிட்டு இப்போது அப்படியே போரூரில் தாங்க ஏற்றணும். போரூரில் தான் நம்ம இருந்தோம், போரூரில் தான் ஏற்றணும். மீதி நான் வெளில போயிட்டு சொல்கிறேன். நம்ம போரூர் டோல்கேட்டில் தாங்க இருக்கோம். டோல்கேட்லேயே டிராஃபிக்குங்க, நல்ல டிராஃபிக்கு டோல்கேட்லேயே. நம்ம போரூர் டோலில் தான் நாமளும் வெயிட் பண்ணியிருந்தோம். நேற்று நைட்டு ஒரு மணிக்கு இறக்கிட்டு வந்துட்டு வீட்டு ஜாமான் இறக்கிட்டு நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம். நம்ம ஹைதராபாத்துக்கு தாங்க லோடு பார்த்துருந்தோம். ஹைதராபாத்துக்கு தான் நம்ம லோடு பார்த்தோம். நாளைக்கு ஒரு லோடு நம்ம பேசி வச்சுருந்தோம். அது என்ன ஆயிடுச்சுன்னா கேன்சல் ஆயிடுச்சு. ஏன்னா நாளைக்கு ரெட் அலர்ட்டான் chennai க்கு, அதனால் அது கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அதனால் நாளைக்கு இருந்தாலும் சரி லோடு ஆகிறதுக்கு கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு நம்ம Coimbatore க்கு லோடு வந்தது. அந்த லோ அந்த லோடை நம்ம எடுத்துட்டோம் Coimbatore க்கு. நம்ம Coimbatore போயிட்டு Coimbatore லேருந்து பாண்டிச்சேரி தாங்க லோடு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர போகிறோம். இங்கேயே இவ்வளோ டிராஃபிக் இருக்குது, இன்னும் தா இதுவெல்லாம் பெருங்களத்தூர்லாம் எங்கே எவ்வளோ டிராஃபிக் இருக்க போகுதுன்னு தெரியல. ஓகே பார்க்கலாம், எல்லாம் டிராஃபிக்காக தான் இருக்கான் போகிற வழியுமே. chennai உள்ளே வரது தான் டிராஃபிக்காக இருக்கும்னு பார்த்தோம். எல்லாம் தீபாவளி முடிஞ்சு ஊருக்கு வரவங்க தான் வருவாங்கன்னு பார்த்தோம். கடைசியில் எப்படி போகிறதும் வெளில போகிறதும் டிராஃபிக்காக தான் இருக்குதான். மதுரை அந்தக்கெல்லாம் நல்ல டிராஃபிக்காங்க. ஃப்ரெண்டு ஒருத்தர் போயிட்டுருக்காரு, மதுரை அந்தக்கெல்லாம் நல்ல டிராஃபிக்காக. சரி ஓகே, நம்ம போவோம்.
கரெக்டாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆகுதுங்க. நாமளும் மேல்மருவத்தூர் தான் கிராஸ் பண்ணுறோம். மேல்மருவத்தூர் தான் இது. அப்புறம் நிறைய பேர் நம்ம கமெண்டில் வந்து எவ்வளோ வாடகை என்னன்னு கேட்டுட்ருக்கீங்க. நான் இந்த வீடியோவில் வந்து எவ்வளோ வாடகை, எவ்வளோ செலவாயிடுச்சு, எவ்வளோ மீதி ஆயிடுச்சு எல்லாத்தையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ லாஸ்ட்டில் கண்டிப்பாக போடுறேன், எல்லோரும் பாருங்கள். நமக்கு வேறு தூக்கம் வேறு வருதுங்க. வண்டி எடுத்தாலே தூக்கம் வருது, சும்மா உக்காந்துருந்தா தூக்கம் வர மாட்டேது. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு ஓட்டுவோம். ரொம்ப தூக்கம் வந்தால் ஓரம் போட்டு படுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் இன்னும் வண்டிக்கு டீசல் போடலைங்க. இப்போ அடுத்து நம்ம பங்க்கில் விட்டு டீசல் போட்டுட்டு, டயரில் வேறு கல் இருக்குது போல், அது வேறு சவுண்டு வந்துகிட்டே இருக்குது. அந்த கல்லெல்லாம் எடுத்து விட்டு கிளம்பலாம். நமக்கு இன்னும் villupuram இன்னும் ஒரு அறுபது கிலோமீட்டர் இருக்குங்க. villupuram விழுப்புரத்துலேருந்து villupuram போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கொஞ்ச நேரம் தூங்கினாலும் தூங்கலாம், இல்லை போத்தனாலும் போகலாம். வண்டிக்கு டீசல் அடித்தாச்சுங்க. ஜீரோ பண்ணிவிட்டு கிளம்பலாம். வண்டி டயரில் செம கல் இருந்ததுங்க, கல்லும் எடுத்துட்டோம். ஓகே, போகிற வழியில் ஒரு டீயை குடிச்சிட்டு போகலாம். அப்படி திண்டிவனம் வந்துட்டோங்க. திண்டிவனத்தில் மழை பெய்யுது. நம்ம டீசல் போட்டதும் ஒரு திண்டிவனம் தான். ஒரு திண்டிவனத்துக்கு முன்னாடி ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி. வேறு ஒன்றும் இல்லை. இங்கே திண்டிவனம் வந்தோடனே இங்கே தான் மழை பெய்யுது, அங்கெல்லாம் மழை பெய்யவே இல்லை. எதற்கு என்ன இருக்குன்னே தெரிலங்க. அடாப்பா, ஒன்றுமே தெரில. அந்த சைடு மிரர்லேயும் ஒன்றுமே தெரில பாருங்க. மொபைலில் கொஞ்சம் கிளியராக தெரியுது, பட்டு நேரில் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் கிளியராக தெரிலங்க. செம்ம மழை பெய்யுது.
இப்போது டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகுதுங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரிக்கல்ல தான் இருக்கும். அந்தாண்ட அந்த சைடில் ஒரு கார் ஒன்று ஆக்சிடென்ட்டு போல். போலீஸ் எல்லாம் இருக்காங்க. காரும் கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. பின்னாடி டேமேஜாக தான் இருக்குது காரு. எப்படி ஆயிடுச்சுன்னான்னு தெரில. ஓகே, நம்ம ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்புவோம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை பெஞ்சது, ஆனால் நம்ம தார்பாய் மேலெல்லாம் தண்ணி நிற்கலை. போன வீடியோவில் போன வாட்டி நம்ம ஜாமான் ஏற்றிட்டு வரப்போ பின்னாடி நின்றுருக்கோம் தார்பாயில். இப்போ நிற்கலை. இதில் தண்ணிலாம் நிற்கலைங்க. இதில் போன வாட்டி நம்ம தூக்கி இப்படி கட்டிட்டோம், இப்போ அழகாக கட்டிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நம்ம டீ குடிச்சிட்டு கிளம்புவோம். நம்ம டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோங்க. என்னன்னா அது காரு ஆக்சிடென்ட்டு அங்கே கேட்டேன் டீ கடையில். நாலு கார் வந்து இடிச்சுக்கிச்சாங்க. அது நாலு பேருக்கு வேறு சீரியஸ் தான். நாலு கார் அப்படியே ஒரு கார் மட்டும் குறுக்க உள்ளேந்து உள்ளேந்து வந்திருக்கு. ஒரு கார் மேலே தான் தப்பு. அப்படியே அப்படியே பின்னாடி வந்து எல்லாம் மூணு கார் வந்து இடிச்சிச்சுங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு போல். எல்லாம் செம வேகம் போல். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ எடுத்தோம், ஒரு சில வீடியோலாம் டெலீட் ஆயிடுச்சு நமக்கே தெரியாமல். ஸோ அது அதுக்காக தான் இந்த பதிவு. என்ன பேசியிருந்தேன் என்னன்னு எனக்கே தெரில, நானே இப்போ தான் பார்த்தேன். சரி ஓகே, இதுக்கப்புறம் அந்த மாதிரி நடக்காது. அடுத்த வீடியோவிலேருந்து கரெக்டாக இருக்குங்க. Thank you. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆகுதுங்க. அஞ்சு மணி ஆகுது. சரி, நமக்கு இன்னும் பாயிண்ட் ஒரு தொண்ணூறு கிலோமீட்ரு தான். நம்ம பெருந்துறையில் இருக்கோம் இப்போ கரெக்டாக. சரி, ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு நம்ம ஏழு மணிக்கா வண்டி எடுத்தோன்னா ஒரு ஒம்பது மணிக்கெலாம் போயிடலாம். ஒம்பது மணிக்கு போனால் இறக்குவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அதுக்கு முன்னாடி போனாலும் அங்கே வேஸ்ட்டு தானே. ஏன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு ஒம்பது பத்து மணிக்கு தான் எங்கேயா இருந்தாலும் இறக்குவாங்க. ஸோ அதான் இங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்துட்டு போகலாம், நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும். சரி ஓகேங்க, நம்ம தூங்குவோம்.
நம்ம தூங்கி எழுந்துட்டோங்க. எழுந்து ஒரு டீ குடிச்சிட்டு விஜயமங்கலம் டோலை தாண்டி க போயிட்டுருக்கோம். நமக்கு இன்னும் ஒரு பாயிண்ட்டு ஒரு அறுபத்தஞ்சி எழுபது கிலோமீட்டர் தான் இருக்கும் நம்ம இறக்க வேண்டிய இடம். இன்னும் நமக்கு இருபது கிலோமீட்டர் இருக்குங்க பாயிண்ட்டு. நீலாம்பூர் நீலாம்பூர் தான் போயிட்டுருக்கோம். ஏர்போர்ட்லேருந்து ரைட் எடுக்கணும் நம்ம. பார்க்கே நமக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. போன போனோடனே அன்லோடு பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கம்பெனி உள்ளே வந்துட்டேங்க. என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த கேட்டு ஃப்ரண்ட் கேட்டு வழியாக வந்துட்டோம் போல். நம்ம கடைசியில் சுற்றி கண்டுபிடிச்சின்னு வரத்துக்குள்ளே அதுக்கே டைம் ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சுற்றின்னு வந்தோம் செகண்டு கேட்டுக்கு. போயிட்டு இங்கே போயிட்டு என்ட்ரி போட்டு வண்டி உள்ளே எடுத்துகிட்டு போகலாம். தூரல் வேறு போடுதுங்க. ஓகே பார்ப்போம். என்ன ஆயிடுச்சுன்னா இந்த பில்லு இல்லையாங்க, இந்த பில்லு இல்லையா. அவங்க கம்பெனி வந்து இன்னொரு பில்லு உள்ளேருந்து எடுத்துகிட்டு வராங்களாம். அதை வச்சு தான் என்ட்ரி போட்டு நம்ம போகணுமா. இது என்னன்னா இது உள்ள நிறைய கம்பெனி இருக்குது போலங்க. அந்த ஃபஸ்ட்டு கேட் வழியாக காரு அந்த மாரி தான் அலோடு போல். காரு எம்ப்ளாயிங்க தான் அலோடு போல். இந்த வண்டிலாம் அலோடு இல்லை போல். நம்ம அந்த வழியாக வந்து திரும்ப ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இப்படி சுற்றிட்டு வந்தோங்க. ஓகே, தூரல் வேறு பொண்ணு இருக்குது, பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகுதுங்க. பன்னெண்டு மணி ஆகுது. இப்போ தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம உள்ளே வந்தோம். என்ட்ரிலாம் முடிஞ்சு. I T company தான் போலங்க. I T company work நான் போயிட்டுருக்கு. ஒர்க்கு மேலெல்லாம் ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஐடி ஒர்க்கு போயின்னு இருக்குது. கீழெல்லாம் ஃப்ளோர் ரெடி பண்ணுறாங்க போல். ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லோடு அன்லோடு பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒன்றரை மணிக்கு தாங்க வந்தோம். துர்கா ஆஃபீஸுக்கு ஒன்றரை மணிக்கு போயிட்டோம். போயிட்டு திரும்ப நம்ம அங்கேருந்து லோடு நமக்கு துர்கா ஆஃபீஸில் தந்துட்டாங்க. அங்கேருந்து நம்ம லோடு ஏற்றத்துக்கு வந்துட்டோம். சரி ஓகேங்க. இப்போ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, இந்த வரவு செலவு கணக்கு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன்னு. இந்த வீடியோ இந்த இப்போ நம்ம chennai யிலேருந்து வந்த வாடகை நம்ம வண்டிக்கு என்ன நின்றுதுன்றது உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம chennai யிலேருந்து Coimbatore வந்தது பார்த்தீங்கன்னா வாடகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க.
நீங்கள் நினைக்கலாம் எல்லாம் எட்டாயிரம் போகிறாங்க, ஒம்பதாயிரம் போ எட்டாயிரம் ஒம்பதாயிரம் நான் வாடகை போயிருப்பேன்னு. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு காமிக்கிறேன் பாருங்கள். என்னென்ன செலவுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கிலோமீட்ரு வந்து அங்கே லோடு ஏற்றத்துலேருந்து இறக்குற கிலோமீட்ரு வரைக்குமே ஐநூற்றி நாற்பது கிலோமீட்ரு ஓடி இருக்குங்க. மைலேஜ் நமக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி அஞ்சு தாங்க வந்திருக்கு மைலேஜ். நமக்கு டீசல் வந்து முப்பத்தி ஏழு லிட்ரு டீசல் செலவாயிருக்கு. அது வந்து அதோடைய காசு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா. டீசல் மட்டும் மூவாயிரத்தி ஐநூறுரூபா ஓடி இருக்குங்க. அப்புறம் டோல்கேட் இருக்குது, டோல்கேட் ஒரு எட்நூற்றி ஐம்பது ரூபா ஓடிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிரைவர் படி, இப்போ நான் ஒன் கம் டிரைவ் தான் இருந்தாலுமே எனக்குன்னு ஒரு படி இருக்குதுல்ல, பதினாறு பைசா தான் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க லைனில். ஸோ அதை பதினாறு பைசா கணக்கு பண்ணக்குள்ளே நமக்கு வந்து இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆயிரத்தி இரநூறுபா வருதுங்க. மீதி எந்த செலவும் இல்லைங்க. நம்ம போலீஸுக்கு யாருக்கும் ஆர்டிஓக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சாப்பாடு செலவுலாம் நம்ம இதில் எதுவுமே சேர்க்கலை. இதுதாங்க செலவு. மொத்த செலவு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாங்க மொத்த செலவு. ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா போக மீதி இருப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தாங்க வண்டிக்கு இருப்பு. இதான் இப்போது என்ன ஒரு ப்ளஸ்ஸுனா, நான் ஓட்டின நான் ஓன் கம் டிரைவுன்றதுனால அந்த ஆயிரத்தி இரநூறுபா எனக்கேங்க.